சூரியன் எழுந்து மிதமான கதிர்களை பரப்பியபோது ஓர் அழகான தோட்டத்தில் இலைகளும் பூக்களும் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. அந்த தோட்டம் நிறைந்தது பலவிதமான வண்ணங்களைக் கொண்ட பூக்களால், அலைந்து கொண்டிருந்த காற்றின் இசையால். ஒவ்வொரு பூவும் தனித்துவமாக பொலிவுடன் திகழ்ந்தது. அந்த தோட்டத்தில் ஒரு நாளில் ஒரு சிறிய வண்ணத்துப் பூச்சி தனது உறை மூடிய வாழ்விலிருந்து வெளியேறியது. அதுதான் புதிய உலகை அறிமுகமாக பார்க்க வந்த ஒரு பாசமான பறவையாகப் பிறந்தது. அதன் சிறகுகள் வண்ணமயமான கோடுகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு மடிப்பும் ஒரு கலைபோல் தோன்றியது. அதன் முதல் முயற்சியாக அது தனது சிறகுகளை விரித்து புதிய உலகத்தை காண பறந்தது. ஒவ்வொரு தூண்டிலும் புதிய அனுபவங்களை சேகரித்தது. அது ஒரு மலரின் மீது அமர்ந்து தனது சிறகுகளை அசைத்து தன் இருப்பை அறிவித்தது. அந்த மலர் தனது வண்ணங்களால் பறவையை வரவேற்றது. பறவை அந்த பூவிலிருந்து இன்னொரு பூவுக்கு பறந்தது. ஒவ்வொரு பூவும் அதை தன்மீது வர அழைத்தது. அது தனது சிறகுகளின் வண்ணங்களை பூக்களிடம் பகிர்ந்தது. அவற்றின் மெல்லிய மணங்களை அனுபவித்தது. பூக்களும் அதன் வருகையை கொண்டாடின. தோட்டத்தின் மத்தியில் ஒரு பெரிய வெள்ளை மலர் இருந்தது. அந்த மலர் பறவைக்கு ஒரு முக்கியமான பாடத்தை சொல்லியது. வாழ்க்கை ஒரு பயணம். ஒவ்வொரு தருணத்தையும் சுவைத்து சிந்தித்து மகிழுங்கள். நம் வாழ்க்கை எளிதாக முடிவடையும், ஆனால் அதை நினைவில் நிற்கும்படி வாழ வேண்டும். அந்த வார்த்தைகள் பறவையின் இதயத்தை தொட்டது. அது தனது பயணத்தில் ஒவ்வொரு தருணத்தையும் கொண்டாடத் தொடங்கியது. தோட்டத்தின் ஒவ்வொரு மூலையிலும் அது தனது சிறகுகளின் வண்ணங்களால் மகிழ்ச்சியை பரப்பியது. ஒரு நாள் மழை மெல்ல வந்து தோட்டத்தை முத்தமிட்டது. பறவை அதன் சிறகுகளை சற்றே மூடி மழையின் சொறிகளை கேட்டு நின்றது. மழை சொன்னது, நம் வாழ்நாளில் இருக்கும் ஒவ்வொரு வண்ணமும் அவற்றின் அர்த்தத்தைக் கொண்டு உருவாகும். அவற்றை அனுபவிப்பதே வாழ்க்கையின் மகத்துவம். அந்த மழை தூவுகளும் காற்றின் இனிய இசையும் பறவைக்கு மேலும் ஒரு புதிய கற்றலை வழங்கின. தோட்டத்தின் ஒவ்வொரு மூலையும் அதன் உயிரின மையமாக மாறியது. சில நாட்களுக்குப் பிறகு பறவை தனது பூக்களையும் தோட்டத்தையும் பார்த்து பெருமிதத்துடன் பறந்தது. அதன் வாழ்க்கை தோட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அது பூக்களின் சுவைகளையும் மணங்களையும் பகிர்ந்தது. அதன் வண்ணங்கள் பூக்களின் வாழ்க்கையை மேலும் அழகுபடுத்தியது. இயற்கையின் அழகும் சமநிலையும் வண்ணத்துப் பூச்சின் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நிறைத்தது. அதன் சிறகுகள் புதிய வாழ்வின் சின்னமாக வாழ்க்கையின் அழகை அனைவருக்கும் எடுத்துச் சென்றது.